ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா காலையிலே எல்லாருமே வந்து வெளியே போகாதீங்க, என் சொந்தக்காரர் ஒருத்தர் வராங்க பத்திரிக்கை வைக்கிறதுக்கு, எல்லோரும் வீட்டிலே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியும் கோபியும் அங்கேயே இருக்காங்க. அந்த டைமில் தான் அவங்க சொந்தக்காரமே வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கோபி என்ன நீங்கள் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டீங்களா, என்ன திருப்பி ராதிகா விட்டு இங்கே கோபி பாக்கியா கூட சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. அதுவும் இல்லாத கோவமும் வருது. ஏன் அத்தை இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசலான்னும் போது இது அவங்க ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது அப்படி இப்படி மழுப்பி அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, உங்கள் மகன் கூட நான் சேர்ந்து வாழணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் அது இதோட மறந்துடுங்க, நான் இவர் இங்கே தங்குறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னடான்னா அவர் கூட சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காதுங்க, இது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் மனசுக்கு புண்படுற மாதிரி எப்போ பாரு நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவுமே வந்துட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சரி சொல்லிட்டு கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவள் தான் ரொம்ப டென்ஷன் ஆகிறல, அவளுக்குமே வந்துட்டு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல தான், ஏன் வேறு யாராக இருந்தால் என்னை வீட்டில் கூட சேர்த்துக்க மாட்டாங்க, பாக்கியன்றதுனால ஏதோ பொறுத்து போயிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது அவ கூட ஏம்மா என்னை சேர்த்து வச்சு பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ அவளும் எத்தனை வருஷம் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, அதை கொஞ்சம் நினச்சி பாரு, அந்த அக்கறையில் தான் நான் சொன்னேன், அதுவும் வந்தவங்க கிட்ட நான் எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றீங்கன்னு சொல்ல முடியும், அவங்க எதனா நினைப்பாங்க, அதனால தான் நான் அப்படி சொன்னேன், அதை புரிஞ்சுக்காம அவள் தான் கத்துறான்னா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா மனசை புரிஞ்சு இல்லைடான்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே வந்துட்டு அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா கோபியை கூட்டு வச்சு ஏன்டா எனக்கு மனசில் ஒன்று தோணுது, நீ நான் சொல்கிறேன் நீ கேட்பியா அப்படின்னு கேட்க, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேம்மா, என்ன விஷயம் சொல்லுமா அப்படின்னு சொல்ல, உனக்கும் பாக்கியாவுக்கும் திருப்பி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன்டா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்ல, மா நடக்கிறத பேசுமா, எப் நான் எப்படிம்மா திருப்பி பாக்கியா கூட சேர்ந்து வாழ முடியும், அதுவும் இல்லாத பாக்கியாவுக்கு தான் எனக்கு கண்டாலே பிடிக்கல அப்படின்னு சொல்ல, பாக்கியாவை நான் பேசி சமாளிக்க வைக்கிறேன்டா, அவளுக்கு சம்மதம்னா உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட்டு பாக்கியாவை கேளுமா, அவளுக்கு சம்மதம்னா எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழிலும் செழிலும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வர சொல்லி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா போய் பேசுகிறாங்க. டேய் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும் நான் திருப்பி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்கிறேன், நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, இதை கேட்ட எழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் செழியன் இருந்துட்டு ஏன்டா இப்படியெல்லாம் டென்ஷன் ஆகுற, அப்பாவும் அம்மாவும் பழைய மாதிரி சேர்ந்து இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, எழில் உடனே இருந்துட்டு டேய் அந்த ஆள் கூட அம்மாவை சேர்த்து வைக்கிறேன்ற எண்ணம் உனக்கு இருந்துச்சுன்னா இதோட கொலை சொல்லி போச்சுரு, அந்த ஆள் கூட சேர்த்து வைக்கிற எண்ணமே வேணாம், அம்மாவுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்கள், நானே இப்போ நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் அந்த ஆள் கூட திருப்பி அம்மா சேர்ந்து வாழாது, எனக்குமே அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, அம்மாவை ஏமாற்றிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணி போனவர், அதுவும் அம்மாவுக்கே தெரியாமல் டைவர்ஸ் வாங்கி கொடுத்தவர், அப்படி இருக்கிற போது அவர் கூட திருப்பி சேர்ந்து வாழணும்னு சொல்லி எப்படிமா உங்களுக்கு கல்யாணம் தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழில் ரொம்ப கோவம் வர்றாரு. ஆனால் ஈஸ்வரி இருந்துட்டு டேய் கடைசி காலத்தில் என்ன யாரா பார்த்துக்குவாங்க, உங்கள் அப்பா அம்மாவும் பழைய மாதிரி இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதை பார்த்து தான் நான் கண்ணை மூடணும் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு எழில் இருந்து கேட்குற மாதிரி இல்லை, அவங்க அவர் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற மாதிரி என்ன என்கிட்ட சொல்கிற மாதிரி வேறு யாருக்கிட்டையும் சொல்லாதம்மா, இதை கேட்டால் அம்மா ரொம்பவே டென்ஷன் ஆகுவாங்க, அதுவும் இல்லாத அவங்க மனசில் எவ்வளோ கஷ்டப்படும், ஏன் பாட்டி உங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழில் ரொம்ப சத்தம் போடுறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.